இப்போதைக்கு மாற்றிக்கணும். ஒரு 2 தண்ணி மாற்றினா தான் கொஞ்சம் சூடு ஆறும். பாருங்கள், இப்போ நான் வந்து தயிர் ஆடை தான் எடுத்து வைப்பேன். பால் ஆடை எடுத்து வச்சா ஸ்மெல் வரும். இது வந்து நம்ம அப்படியே மோராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மேலே ஆடை அப்படியே இது இருக்கிறத எடுத்து சேர்த்து ஃப்ரீசரில் வச்சுருவாங்க. ஃப்ரீசரில் வச்சுட்டா உங்களுக்கு ஸ்மெல் வராது. அந்த வெண்ணெய் கடைஞ்ச மோர் சூப்பராக இருக்கும். அதுவும் இப்போ வெய்ய காலம் ஆரம்பிக்குது. காலம்பரை ஒரு டம்ளர் சூப்பராக நீராரம் விட்டு ஒரு டம்ளர் மோரை குடிச்சிங்கனாலே போதும், சூப்பராக இருக்கும். இதை நான் மோரை அப்படியே கரைச்சிருவேன். சாப்பாடெல்லாம் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் அப்படியே லெமனை ஊற்ற வேண்டியதுதான். எல்லாமே ரெடி. 2 தண்ணி மாற்றினேன், ஆறி இருக்கும் கொஞ்சம்.
லெமனை புழிஞ்சிருவோம். பாருங்க, எல்லாம் சமையல்லாம் முடிச்சாச்சு. அடுப்பெலாம் தொடச்சிட்டேன். எல்லாத்தையும் கலவரமாக இருந்தது எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைய மெனு தான் சேனக்கிழங்கு ரோஸ்ட்.